السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال رسول الله صلى الله عليه وسلم: ما نقصت صدقة من مال. رواه مسلم والترمذي. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய இல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு செயலினுடைய அந்த நன்மைகள் எந்த அளவிற்கு பலன் தரக்கூடியதாக இருக்கின்றது, அந்த வகையில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த தர்மத்தின் மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெறுகின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு சில விஷயங்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. மா நகசத் சதகத்தும் மிம்மாலின், தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி மற்றொரு ஹதீஸில் இவ்வாறு அறிவிப்பாங்க. ராஃபி இப்னு ஹதீஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிப்பாங்க, அஸ்ஸதகத்து தசுத்து சபஈன பாபன் மினஸ்ஸூஇ, தர்மம் செய்வது தீய செயல்களின் 70 வாசல்களை அடைத்துவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மற்றொரு ஹதீஸை நம்ம பார்க்குறோம். இந்த ஹதீஸ் தப்ரானி, ஜாமியு சகீர், இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, தர்மம் என்பது அனைத்து விதமான முசீபத்துகளையும் நீக்கிவிடக்கூடியதாகவும், அது மட்டுமல்லாது தர்மம் செய்வதால் ஒருவரின் பொருள் குறைந்து விடுவது கிடையாது என்பது ஹதீஸினுடைய கருத்தாக நாம் பார்க்கின்றோம். அதே போல தர்மம்னா என்ன என்பதை நாம் என்ன செய்யணும், முதல்ல விளங்கிக்கிடணும். காசு பணம் கொடுப்பது மட்டும்தான் தர்மமா, வேறு என்னென்ன காரியம் தர்மம் என்பதை நமக்கு அறிவிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகள் இவ்வாறு விவரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, திர்மிதி ஷரீஃபிலும் இப்னு ஹிப்பான் போன்ற நூல்களிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். என்னென்ன விஷயங்களெல்லாம் தர்மம் அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, உன் சகோதரன் முகத்தை பார்த்து புன்னகை பூப்பதும் தர்மமாகும். ஒரு நம்முடைய முஸ்லிம் சகோதரர் நம்முடைய சகோதரரை பார்த்து புன்னகை பூப்பதும் கூட புன்னகைப்பதும் கூட தர்மம். நன்மையை ஏவி தீமையை தடுப்பதும் தர்மமாகும். பாதை தெரியாத ஒருவருக்கு வழிகாட்டுவதும் தர்மமாகும் அப்படிங்கிறதையும், கண் பார்வையற்றவருக்கு உதவுவதும் தர்மமாகும், அவரை கவனித்துக் கொள்வதும் தர்மமாகும். நடைபாதையில் கிடக்கக்கூடிய கல், முள், எலும்பு ஆகியவற்றை அகற்றுவதும் தர்மமாகும். உன் வாளியில் உள்ள தண்ணீரை உனது சகோதரனின் வாளியில் ஊற்றிக் கொடுப்பதும் தர்மமாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் இவ்வாறு இருக்கின்றது. ஆக பிற மனிதனுக்கு உதவக்கூடிய ஒவ்வொரு செயலுங்களும் கூட நாம இது சின்ன சின்ன ஒரு செயல்தான், ஆனா இதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு நன்மை அல்லாஹு தாலா கொடுக்கிறான் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுறாங்க. குர்ஆன் கூறக்கூடிய ஒரு வரலாற்று செய்தியை நம்ம பார்ப்போம். யெமன் தேசத்தில் உள்ள சன்ஆ என்ற நகரத்தை சேர்ந்த ஒரு நல்லடியார் இருந்தார். அவர் தனது தோட்டத்தில் விளையக்கூடிய விவசாயத்தை அறுவடை செய்த பின்னர் என்ன செய்வாங்க, கதிர்களில் எஞ்சி இருப்பதையும் மரத்தில் பழங்கள் பறித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கீழே விழக்கூடிய பழங்களையும் ஏழைகளுக்கு என்று கொடுத்து விடுவார். இது அவருடைய வழக்கமாக இருந்துச்சு. அறுவடை செஞ்சால் அதில் எஞ்சி இருக்கக்கூடிய கதிர்களையும் பறிக்கக்கூடிய பழங்கள்ல ஏதாவது கீழே விழுந்துச்சுன்னா அதையும் அந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல பண்பாளராக அந்த நல்லடியார் என்ன செஞ்சார், இருந்தார் என்பதை நமக்கு குர்ஆனுடைய வசனம் சொல்லக்கூடிய ஒரு உண்மையான ஒரு விஷயம்.
இதனால் இவர் தோட்டத்தில் அறுவடை நேரத்தில் என்ன செய்வாங்க, ஏழைகள் அதிகமாக கூடி வருவார்கள். நமக்கு இந்த நல்லடியாரின் மூலமாக பல பலன்கள் கிடைக்கப்பெறுகின்றது அப்படிங்கிற அந்த நல்ல நோக்கத்தில் ஏழைகள்லாம் என்ன செய்வாங்க, அதிகமாக கூடி என்ன செய்வாங்க, அதனுடைய பலன்களை எல்லாம் அந்த ஏழைகள் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நல்லடியாருடைய மரணத்திற்கு பின்னால் இந்த தோட்டம் இவரது பிள்ளைகளுடைய கைவசத்துக்கு என்ன செஞ்சு போனது. அவர்களோ என்ன செஞ்சிட்டாங்க, தந்தை போல் தர்ம சிந்தனை உள்ளவர்களாக இல்லாமல் ஏழைகளுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து விட்டால் தம் பிள்ளைகளுக்கு என்னதான் மிஞ்சும் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம் தங்களுக்குள் இருந்து அதை அந்த தோழர்களுக்கு மத்தியில், அதாவது அந்த சகோதரர்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சிட்டாங்க, பேசிக்கொண்டார்கள். தோட்டத்தின் அறுவடை நேரத்தில் ஏழைகள் வருவதற்கு முன்பாகவே நாம் என்ன செய்யணும், அதிகாலையில் சென்று கனிகள் அதே போன்று விளைச்சல்கள் அனைத்தையும் அறுவடை செய்துவிட்டு நாம் என்ன செய்யணும், வீடு வந்து சேர்ந்து விட வேண்டும் என்பதாக அந்த சகோதரர்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சாங்க, முடிவு செய்து கொண்டார்கள். அந்த சகோதரர்களில் இரையச்சம் கொண்ட ஒருவர் இருந்தார். அந்த சகோதரர்களில் இரையச்சம் கொண்ட ஒருவர் இவ்வாறு செய்யக்கூடாதுப்பா, அவர் இரையச்சம் உள்ள அந்த மனிதர் சொல்லுகின்றார், நீங்க நினைக்கிற மாதிரி இப்படி தவறான எண்ணம் கொண்டு இவ்வாறெல்லாம் நீங்க செய்யாதீங்க. ஏழைகளுக்கு கொடுப்பதால் பொருள் அபிவிருத்தி அடையுமே தவிர குறையாதுப்பா, இறைவனை மறந்து இவ்வாறு தீர்மானிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன செஞ்சாங்க, நல்லதொரு உபதேசத்தை தன்னுடைய சகோதரர்களுக்கு என்ன செஞ்சாங்க, உபதேசித்தாங்க. ஆனா இவரின் உபதேசத்தை மற்ற ஏனைய சகோதரர்கள் கண்டுகொள்ளாமல் அவர்கள் தீர்மானித்தபடியே என்ன செஞ்சாங்க, அதிகாலையில் எழுந்து தோட்டத்திற்குள் நுழைந்தனர். ஆனால் இரவிலேயே அல்லாஹு தாலா நெருப்பு காற்றை அனுப்பி அந்த தோட்டத்தை நாசப்படுத்தி அழித்து விட்டான் என்பதாக இந்த நிகழ்வு குறித்து திருக்குர்ஆன் அத்தியாயமான சூரா அல் கலமினுடைய 17வது வசனம் முதல் 29வது வசனம் வரை அல்லாஹு தாலா இந்த வரலாற்று குறிப்பை என்ன செய்யறான், உபதேசித்து காண்பிக்கின்றான். அன்பானவர்களை, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை தர்மம் செய்வதால் நம்முடைய பொருளாதாரம் குறைந்து விடுவது கிடையாது. அது மட்டுமல்லாது நாம இறைவன் கொடுத்த அருட்கொடைகளை நாம அனுபவித்து அதை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நாமே அனுபவிக்க வேண்டும் என்பதாக எண்ணிக்கொண்டு ஒரு மனிதர் செயல்பட்டால் அந்த மனிதனுடைய முடிவு இப்படித்தான் அமையும் என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அத்தகைய தவறான செயல்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பொருளாதாரத்தின் மூலமாக தர்மத்தை அதிகம் அதிகம் செய்து அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மென்மேலும் நம்முடைய பொருளாதாரம் நம்முடைய அனைத்து விதமான துறைகளிலும் அல்லாஹு தாலா பரக்கத் செய்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.